Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் MIDDLE-CLASS ஃபேமிலிக்காகவே கட்டப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல் BUDGET 2 BHK வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். ஸோ லொக்கேஷன் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. ஸோ புதுசு புதுசாக வீடுங்க வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ இந்த சைட்டுக்குள்ளே எனக்கு வந்துட்டு வீடு வேணாம், லேண்டு தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் லேண்டாக கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லை என்னோட லேண்டில் நான் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாடலில் வீடு கட்டணும் அப்படின்னாலும் புக்கிங் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். So land, land plus construction and ready to move houses, இது மூணுமே வந்து இந்த சைட்டுக்குள்ளே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு வீடுமே ஒரே கான்செப்டில், ஒரே மாடலில், ஒரே லேண்ட் ஏரியாவில் தான் கட்டியிருக்காங்க. ஸோ ரெண்டு வீட்டுக்குமே என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிற இந்த வீட்டில் இன்டீரியர் ஒர்க் பண்ணலை. பக்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே அந்த வீட்டில் ஃபுல்லாக வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு வீட்டுக்குமே 3 lakhs மட்டும்தான் டிஃபரன்ஸ் வரும். மற்றபடி எல்லாமே ஒரே மாடல் தான். இந்த ரெண்டு வீட்டுங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி நேஷனல் ஹைவேல லொக்கேட் ஆயிருக்கிற ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்குது. ஸோ ஒத்தக்கால் மண்டபம் ஜங்ஷன்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த சைட்டை ரீச் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு ஒத்தக்கால் மண்டபத்தில் லோ பட்ஜெட் வீடு அப்படின்னா அது இந்த ரெண்டு வீடுங்க தான். ஸோ சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. ஸோ 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 26க்கு 50 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் இந்த வீட்டுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா 1060 ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்து இந்த வீட்டை வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 30 அடியில் ரோடு இருக்குது. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் 2 டைப்பில் போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் பெரிய CAR PARKING சைஸ் 11.5க்கு 17. பார்க்கிங்லேயே இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்போ ஒட்டியே இந்த வீட்டுக்கான போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் இந்த வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் வாஷிங் மிஷினுக்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கீழேயே இந்த வீட்டுக்கான அவுட் சைடு காமன் பாத்ரூம் 4க்கு 6 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாடலில் இருக்கிற பக்கத்து வீட்டில் இன்டீரியர் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ வேலை வந்து ஃபினிஷ் ஆகலை. அது ஃபினிஷ் ஆனதும் அதையும் நம்ம சீக்கிரமாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ போர்ட்டிக்கோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வால் ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஜெராமிக் வால் டைல்ஸும் சிமிலரான கலரில் லே பண்ணியிருக்காங்க. வீடை சுற்றிலுமே ஒரு ஆள் வந்துட்டு ஃப்ரீயாக சுற்றி வர அளவுக்கு செட்பேக் ஏரியா விட்டு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்டில் அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரனைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் சைஸ் 11க்கு 16. வீட்டோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே 2x4 சைஸில் லைட் கலர் காம்பினேஷனில் வெட்டிஃபைட் டைல்ஸில் லே பண்ணியிருக்காங்க. மேலே நிறைய ஸ்பாட்லைட்கான கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஈஸ்ட் ஃபேசிங் வாலில் டிவிக்கான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹாலோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 3 லேயரில் ஒரு வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க.
ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான kitchen cum dining. So kitchen and dining இது ரெண்டும் சேர்த்து 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் சிங்கிள் விண்டோவும் வாஷ் பேஷனுக்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கும் சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஒயிட் வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு எல் ஷேப்பில் கிரானைட் ஃபினிஷிங்கில் டேபிள் டாப் கொடுத்து பேக் சைடில் 2 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சனை ஒட்டியே இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ வீட்டில் வர ரெண்டு பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 10க்கு 16. இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து 3 லேயரில் ஒரு மினி வால் செல்ஃபும் 3 லேயரில் ஒரு பெரிய வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. 4க்கு 5.5 அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதை வந்துட்டு ஹை சீலிங் பாத்ரூமாக பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ பாத்ரூமுக்கு வர பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற கிட்ஸ் பெட்ரூம் சைஸ் 11க்கு 10. இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 3 லேயரில் ஒரு வால் செல்ஃபும் காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 4க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இந்த கிட்ஸ் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கும் பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் டோட்டலாக 3 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 பாத்ரூமுக்கும் தேவையான பாத் ஃபிட்டிங்ஸ், சானிட்டரி வேர்ஸ் இதெல்லாமே வந்துட்டு பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வீட்டில் இருந்து பொள்ளாச்சி பைபாஸ் வெறும் 2 கிலோமீட்டர் தான். அது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே வந்துட்டு மலுமிச்சம்பட்டி ஐடி பார்க்கும் வந்து இருக்குது. அது கூடவே நமக்கு Karpagam college, Hindustan engineering college, marine college இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு உக்கடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பக்கம் தான். ஸோ இந்த வீடு லொக்கேஷன் இதெல்லாம் ஓகே அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த சைட்டை விசிட்டிங் பண்ணி இந்த வீடெல்லாம் வந்து பாருங்கள். இதெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். லோன் எல்லாமே வந்து இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸே வந்து A to Z வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஜஸ்ட் டாக்குமெண்ட் மட்டும் கொடுத்தா போதும். ஸோ டெரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், புதுசு புதுசாக வந்து நிறைய வீடுங்க வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து இன்னொரு ஃப்ளோர் ஏற்றுறதுக்கான பீம் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. டெரஸோட ரைட் கார்னரில் டியூயல் வாட்டர் டேங்கும் கொடுத்துருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கான கல் பைப் கனெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடை பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து அவங்ககிட்டே பேசிக்கலாம். கண்டிப்பாக போட்டிருக்க ப்ரைஸ்லேருந்து Negotiable தான். ஸோ Dream Home Tamil சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் அடுத்த ஒரு ஷோல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.